அடுத்தது க்ரோ வந்து ஐபிஓல லிஸ்ட் ஆக போறாங்க.
ஆமாம்,
ஸோ அதுக்கான செபியும் கிளியரன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் சார் க்ரோ ஐபிஓல இருந்து?
இல்லை, க்ரோ மாதிரி ஒரு ஃபின்டெக் அவங்க வந்து ஒரு புரோக்கிங் ஹவுஸ் கிடையாது.
ம்.
அவங்க வந்து நான் அடிக்கடி சொல்கிற உண்மை என்னென்னா, அவங்க ஃபின்டெக் கம்பெனி புரோக்கிங்கில் இருக்காங்க.
Okay.
They are not a broking company that became a fintech company. So it's reverse. ஃபின்டெக்லேருந்து broking services offer பண்ணுறாங்க. அதாவது ப்ரோக்கிங், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், பலவற்ற ப்ராடக்ட்ஸ் வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. அவங்களுடைய சைஸ் ஆஃப் IPO அந்த அப்ரூவல் கிடைச்சது வந்து ஆல்மோஸ்ட் $1 பில்லியன்.
ம்.
ஸோ அப்படி தான் அவங்களுடைய வேல்யூவேஷன் வந்து $7 to $8 billion ஆகுது. So that's pretty huge. First thing. So fintech companies that are able to run successfully, successful valuation கிடைக்க போகிறது, கிடைக்கிறது அப்படின்றது உறுதிப்படுத்தும் வகையில் இந்த ஒரு IPO வரப்போகுது. இரண்டாவது, they are one of the largest players. இப்போ லேட்டாக வந்து லேட்டஸ்ட்டாக வரக்கூடிய ஒரு கம்பெனி, ஏன்னா ஃபுல்லி ஆன்லைன். ஸோ அவங்களுடைய அந்த டெமோகிராஃபிக் ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா எல்லாம் யங்கர் கிளைண்ட்ஸ் தான். ஓல்டர் கிளைண்ட்ஸ் இருப்பாங்க demographically, but I think largely between 26 and 40 இந்த ஏஜ் குரூப்பில் இருக்கக்கூடிய கிளைண்ட்ஸ் தான் பெரும்பாலுமே அவங்களுக்கு இருக்கக்கூடியது. And that adds a lot of value to the IPO. ஏன்னா தொடர்ச்சியாக இந்த மாதிரி கிளைண்ட்ஸ் வந்து இன்னும் ட்ரேட் பண்ண வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
இன்வெஸ்டராக தொடர்ச்சியாக ஃபார் லாங்கர் டேர்ம். இப்போ 60 வயசு இருக்கக்கூடிய ஒரு ஆள் இன்வெஸ்டர் ஆக முடியாதுன்னு நான் சொல்ல வரல, பட் அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் அக்ரெசிவ்னஸ் வந்து குறையும்.
ஓகே.
28, 30, 35, 40 இருக்கக்கூடிய இன்னும் அக்ரெசிவாக ட்ரேட் பண்ணலாம். So more volumes, more brokerage. மூன்றாவது, அவங்களுடைய P&L statement கொஞ்சம் எடுத்து பார்த்தீங்கன்னா 4000 கோடி ரூபா ரெவன்யூ பண்ணியிருக்காங்க, 1800 கோடி profit. So that's about more than 30%. I think numbers wise ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குது.
ம்.
ஸோ க்ரோ மாதிரி இருக்கக்கூடிய அனைத்து கம்பெனி, ஃபார் இன்ஸ்டன்ஸ் ஜீரோதா, அகேன் அன்லிஸ்டட், அவங்க வந்து லிஸ்ட் ஆகுமான்னு கேட்டால் எனக்கு தெரியாது. But these are all amongst the largest players இந்த மார்க்கெட். இந்த மாதிரி ப்ராஃபிட்டபிலிட்டி காட்டக்கூடிய கம்பெனிஸ் வந்து வரும்பொழுது ப்ரோக்கிங் ஸ்பேஸில் இது ஒரு சேர்ன் ஏற்படுத்துறது. ஓல்ட் ஸ்டைல் கம்பெனிஸ், அதாவது அந்த பழைய ஜென்ரேஷனில் இருக்கக்கூடிய ஒரு செட் ஆஃப் கம்பெனிஸ் இருக்குது, லிஸ்டட் கம்பெனிஸ் இருக்காங்க அதில், இல்லைன்னு நான் சொல்ல வரல. பட் இந்த மாதிரி ஒரு ஃபின்டெக் கம்பெனி வந்து ப்ரோக்கிங் ஸ்பேஸில் வந்து பெரிய அளவில் ஒரு இடத்த பிடிக்கும்பொழுது I think that is amazing. So I think we should give them the credit for that.
okay.
அந்த சக்ஸஸ் ஸ்டோரி வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணோம். And I think that IPO is going to be a very huge one. வரும்பொழுது I think இந்த ஸ்பேஸில், ஒரு ஃபின்டெக் கம்பெனி ஸ்பேஸில் I think 1 billion for a broking house, அந்த சைஸ் ஆஃப் the IPO வந்து ரொம்ப ரொம்ப ஹை. இன்னும் நமக்கு ரேட் என்னன்னு வரப்போகிறதில்ல, ஷேர் ப்ரைஸ் என்னன்னு தெரியல. But paid up face value I think ₹2 per share, அவ்வளோதான் மட்டும்தான் தெரியும். என்ன ப்ரீமியம் வச்சு இது கொடுக்க போகிறாங்க எதுவுமே நமக்கு தெரியல. But we'll have to wait and watch. But என்னை பொறுத்த வரைக்கும் I think this a very successful entrant. இந்த மார்க்கெட்டில் வந்து இந்த மாதிரி ஒரு IPO பண்ணக்கூடிய ஒரு சக்ஸஸ் ஸ்டோரியை இது செலிப்ரேட் பண்ண வேண்டும் தான் நான் நினைக்கிறேன்.
இந்தியாவில் மாசம் மாசம் இந்த எஸ்ஐபி மூலமா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இன்ஃப்ளோஸ்லாம் ஜாஸ்தி ஆகுதுன்னு பார்க்குறோம். இப்போ க்ரோ மாதிரியான ஒரு ஃபின்டெக் கம்பெனிக்கு ரொம்ப ஹியூஜ் அமௌண்ட்ல அவங்க லிஸ்ட் ஆக போறாங்க.
ஆமாம்,
ஸோ இந்தியாவோட இந்த ஷேர் மார்க்கெட் ஸ்டோரி அப்படிங்கிறதே ஒரு டேர்ன் எடுக்குதா சார்?
இல்லை, நம்ம வந்து இன்னும் சன்ரைஸ் ஸ்டேஜில் தான் இருக்கிறோமா.
Okay.
Our broking space is still in the sunrise stage. நமக்கு வந்து நம்பர் ஆஃப் டிமேட் அக்கௌண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவு as opposed to the investable population.
ம்
Number of investing population வந்து ரொம்ப குறைவு தான். கோவிட், போஸ்ட் கோவிட் தான் இந்த வளர்ச்சியை நம்ம பார்த்துருக்கோமே தவிர ப்ரையர் டு that ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்குது. ஸோ இன்னும் long way to go. Broking space வந்து எனக்கு தெரிஞ்சு சன்ரைஸ் இண்டஸ்ட்ரி தான். And players like Groww make that huge difference. Of course நீங்கள் கேட்ட கேள்வியில் ஒரு உண்மை உண்டு. எஸ்ஐபி மூலமாக இன்வெஸ்ட் செய்கிற அந்த இன்வெஸ்டர்ஸோட எண்ணிக்கை, number of assets under management, I mean quantum of assets under management, number of folios மாதம் மாதம் வளர்ந்து கொண்டே இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதில் ஒரு பெரிய பெனிஃபிஷரி தான் க்ரோவும் கூட.
ம்
அவங்களுடைய mutual fund portfolio and direct mutual fund investment வந்து பெரிய அளவில் அவங்களுக்கு ஒரு வளர்ச்சியை கொடுத்துருக்கு. So it is still at a very sunrise stage. இன்னும் வளர்ந்து பெரிய ஒரு யூஎஸ் மாதிரி இல்லை ஜப்பான் மாதிரி ஒரு சைனா மாதிரி 65-70% of the population வந்து டிமேட் அக்கௌண்ட் வைக்கணும் இல்லை வைத்திருக்க கூடும் அப்படின்ற ஒரு ஸ்டேஜ் ரீச் பண்ணுறதுக்கு இன்னும் long way to go.
Okay.
So I think it's long journey. ஏன்
Groww IPO வரப்போறாங்க. நம்ம இப்போ பேசிட்டு இருக்கிற டைம்ல ஜியோ கூட நாங்க 26 ஹாஃப் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்துருவோம்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம், வருவாங்க. ஆமாம் ஆமாம்.
ஸோ ஐபிஓ இன்வெஸ்டிங்க இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் கொஞ்சம் ட்ரேட் மாதிரி எடுத்துக்கிறாங்களா சார்? நான் வந்து ஐபிஓ புக் பண்ணிட்டு லிஸ்ட் ஆனதுக்கு அப்புறம் வித்துறேன் அப்படின்னு சொல்றாங்க. இது கரெக்டான விஷயம் தானா?
இல்லை, இந்தியாவில் வந்து நமக்கு எல்லாமே இப்போது அந்த பொறுமைன்றதை இழந்துட்டோம். We lack patience in everything.
okay.
எல்லாம் இன்ஸ்டன்ட் காஃபி மோடில் தான் ட்ரேடு. இப்போ நான் முதலீடு செஞ்சால் எண்ட் ஆஃப் டேக்குள்ளே நான் லாபத்தை பெற்று வெளியேறணும். இதுதான் logic. I need it immediately. The world has become like that இல்லையா? நம்மளோட digital space and world has made us lack patience. So ஐபிஓவில் வரும்போது என்ன பார்க்குறாங்க?
okay.
ஐபிஓவில் முதலீடு செய்கிறேன், 7 நாள் அந்த அலாட்மெண்ட் பீரியட் வரைக்கும் நான் வெயிட் பண்ணுறேன். அலாட்மெண்ட் வந்துச்சுன்னா லிஸ்டார் அன்னைக்கு நான் லாபத்தோடு வெளியில் வரணும். பட் சமீபமாக பார்க்க போகும்போனால் அந்த மாதிரி லிஸ்டிங் கெயின்ஸ் கொடுத்துருக்கக்கூடிய பங்குகளோட எண்ணிக்கை வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்குது for some reason or the other.
ம்
இரண்டாவது, நம்பர் ஆஃப் பீப்புள் கெட்டிங் அலாட்மெண்ட்டும் குறைவாக இருக்குது. அந்த குறைவாக இருக்கிறது ஏன்னா number of applications are high. இப்போ நான் சொன்ன மாதிரி கோவிடுக்கு அப்புறம் நான் நிறைய புது இன்வெஸ்டர்ஸ் வந்து வந்திருக்காங்க, கோடிக்கணக்கில் இன்வெஸ்டர்ஸ் வந்திருக்காங்க. இவங்க எல்லாமே இந்த ஐபிஓ மாடலில் வந்து இன்வெஸ்ட் பண்ணி நான் லிஸ்டிங் டே அன்னைக்கு லாபம் பெற்றுக்கொள்ளலாம் என்ற ஒரு எண்ணத்தோட அப்ளிகேஷன் போடுறாங்க. பட் அந்த அப்ளிகேஷன் வந்து அலாட்மெண்ட் வரதில்லை. ஒரு புறம் வந்தவங்க வந்து அன்னைக்கு லிஸ்டிங் கெயின் வரும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பில் வெயிட் பண்ணுறாங்க. I think 8 out of 10 IPOs don't give you listing gains. So என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஐபிஓ இன்வெஸ்ட் பண்ணும்பொழுது அந்த கம்பெனியில் வந்து ஒரு நீண்ட கால அடிப்படையில் நான் முதலீடு செய்ய ஒரு சீப் லோவஸ்ட் ப்ரைஸில் என்ட்ரன்ஸ் கிடைக்குதுன்றது தான் நான் பார்க்கணும் ஒழிய லிஸ்டிங் கெயின்ஸ்ன்றது செகண்டரி.
ஓகே.
வந்தால் சந்தோஷம், பட் மொத்தமாக அது பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றது நான் நினைக்க மாட்டேன். ஏன்னா இந்த லிஸ்டிங் கெயின்ஸ் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்க்க போனால், கிடைக்காதவன் வந்து அன்றைக்கி வாங்க ட்ரை பண்ணுவான், கிடைச்சவன் அன்றைக்கி விற்பான். So it's a very volatile day for that stock.
ஓ.
ஒன்று 50% ஏறும், இல்லை 30% குறையும். இது எல்லாமே நடக்கிறது நம்ம பார்க்கணும். ஐடியலி உனக்கு அலாட்மெண்ட் வந்துச்சுன்னா அதை வெயிட் பண்ணி கொஞ்சம் அது ஒரு 2 குவார்ட்டர் வெயிட் பண்ணி அதோட ரிசல்ட்ஸ் எப்படி வர, அதை நம்பிக்கையோட தானே நம்ம முதலீடு செய்கிறோம். I think it's better, wiser to watch and wait rather than take listing gains away.
Okay.
So அந்த ஒரு அப்ரோச் வந்து நான் சரி நான் என்றைக்கும் சொல்ல மாட்டேன். பட் அதை தவிர்க்க முடியாது. அந்த ஆட்டிடியூடை வந்து நம்ம மாற்றவும் முடியாது.
IPO யாருக்கான ஒரு ப்ராடக்ட் சார்? அவங்க ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டரா கன்சிடர் பண்ணி இன்வெஸ்ட் பண்றவங்களுக்கு தான் IPO set ஆகுமா?
எல்லாருக்குமே தான். பட் பொதுவாக ஒரு IPO ஒரு ஷேர் மார்க்கெட்டில் வரும்போது இரண்டு விதமான நம்ம டிவைட் பண்ணி சொல்கிறோம். இன்ட்ராடே ட்ரேடர்ஸ்ன்னு சொல்கிறோம், இன்வெஸ்டர்ஸ்ன்னு சொல்கிறோம். ஆனால் உண்மை என்னென்னா, நான் பார்த்த வரைக்குமே inside every investor there is a trader, inside every trader there is investor. எந்த ஒரு அந்த இன்வெஸ்டிங் அனிமலாக ட்ரேடிங் அனிமலாக பெரிய மிருகமாக வெளியில் வருதோ அதுதான் நமக்கு வந்து பிரதிபலிப்பாக அந்த இன்வெஸ்டர் மூலமாக, அந்த இண்டிவிஜுவல் மூலமாக நமக்கு தெரியும். So IPO is primarily little long term product. எதனால ஒரு IPO வரும்?
ஓகே.
பிஃபோர் IPO, ப்ரீ IPO வந்து அந்த பங்கை குறித்து இல்லை அந்த கம்பெனியை குறித்து அனைத்துமே தெரிஞ்சு கொள்ள வேண்டும். It's like knowing everything இல்லையா? It's not like it's like a marriage. கொஞ்ச நாளைக்கு you want get married, கொஞ்சம் ரிசர்ச்லாம் பண்ணி பேக்ரவுண்ட் செக் எல்லாம் பண்ணி you get married. Marriage முடிஞ்சு மூணாவது நாள் நீங்கள் வீட்டுக்கு கிளம்புறது இல்லையா? You want to stay with a marriage for a life time. But opposite to that, ஸ்டாக்ஸில் வந்து அந்த மாதிரி ரிசர்ச் பண்ணி தான் நீ ஐபிஓக்குள்ளே முதலீடு செய்கிற. At least for a 3 month, 6 month, 1 year பீரியடாவது minimum அந்த IPO holding வந்து நீங்கள் வைத்திருக்க வேண்டும் என்று தான் அந்த ப்ராடக்டோடைய ஒரு IPO வெளியிடும் பொழுது அதுதான் ஒரு நோக்கமே. லிஸ்டிங் கெயின்ஸ் வந்து எடுத்துக்கொள்வது தவறுன்னு நான் சொல்ல மாட்டேன். பட் அதை தவிர்க்க முடியாத ஒரு வே ஆஃப் லைஃப் ஆயிடுச்சு ஸ்டாக் மார்க்கெட்டில். So it is primarily for the medium to longer term investor.
Okay. Grow மாதிரி ஒரு fintech கம்பெனி இவ்வளோ ஹியூஜ் அமௌண்ட்ல ஐபிஓல வரும்போது இது மற்ற brokerage கம்பெனிஸ்க்கெல்லாம் கொஞ்சம் நெருக்கடி கொடுக்குமா சார்?
ஆமாம், அது definitely. But Groww has earn their stripes அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், கிளைண்ட் அக்விசிஷனாக இருக்கட்டும், நம்பர் ஆஃப் ட்ரேடிங் கிளைண்ட்ஸாக இருக்கட்டும். இன்ஃபேக்ட் ஒவ்வொரு நாளுமே நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா க்ரோவோடைய என்எஸ்சியோட ட்ரேடிங் வால்யூமில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 23-26% வந்து க்ரோ சேனல் வழியாக தான் வருது. So they're huge players. அதில் வந்து நம்ம பொறாமப்பட்டு அர்த்தம் இல்லை. பட் அது ஒரு லேர்னிங் ஸ்டோரி, ஒரு க்ரோத் ஸ்டோரியாக வைத்து மற்ற ப்ரோக்கிங் ஹவுசஸ் வந்து எப்படி அந்த மாதிரி ஒரு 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 அவென்யூவில் நம்ம செல்ல முடியும் அப்படின்றது ஒரு லெசனாக கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு பாடமாக தான் இருக்கும். அண்ட் I think நெருக்கடி தராது. I think there is space for, see, every broker is surviving. பழைய கிளைண்ட்டோ புது கிளைண்ட்டோ எல்லாருமே அக்வயர் பண்ணி எல்லாருமே சர்வைவ் ஆகி தான் இருக்காங்க. இன்னொன்று என்னென்னா, எந்த ஒரு கிளைண்ட்டுமே லாயலாக ஒரு புரோக்கர் கிட்ட தான் இருக்குன்றது ரூல் கிடையாது. இந்தியாவில் அந்த மாதிரி ரூல் கிடையாது இல்லையா? நீங்கள் வந்து எக்ஸ் கிட்ட இருக்கலாம், ஒய் கிட்ட இருக்கலாம், க்ரோ கிட்ட இருக்கலாம், மற்ற பல கம்பெனிஸ்ல நீங்கள் அக்கௌண்ட் வச்சு. So primarily புது கிளைண்ட் வந்தால் தான் அந்த வளர்ச்சி. Same client is just cannibalising.
Okay.
உங்களோட ப்ரோக்கரேஜ் 100 ரூபா நீங்கள் மாதம் கொடுக்குறதா இருந்தால், மூணு புரோக்கர் கிட்ட அக்கௌண்ட் இருந்தால் இங்கே 20, அங்கே 30, இங்கே 50. அதே ப்ரோக்கரேஜ் 100 ரூபா மூணாக பிரிஞ்சு வருது, அவ்வளோதானே ஒழிய it is not actually growing the industry.
ம்.
Whereas க்ரோக்கு வந்து புது கிளைண்ட் அக்விசிஷன் ரொம்ப ஹையாக இருக்குது, primarily because their online strength, online only strength like Zerodha.
Okay.
And that I think is an advantage and a lesson மற்ற புரோக்கிங் ஹவுசஸுக்கு வந்து ஏன் ஆன்லைனுக்கு வந்து கோராக நம்ம ஃபோக்கஸ் பண்ண வேண்டும், இன்னும் வருகின்ற காலத்தில் எப்படி அந்த காஸ்ட் ஸ்ட்ரக்சர் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும், அதனால லாபம் எப்படி பெருக்க முடியும் என்பதே ஒரு பாடமாக இருக்குமே தவிர பெரிய அளவில் நெருக்கடி அப்படின்றது நம்ம is may not be the right term.
Groww as a கம்பெனியா பேசும்போது, ஒரு ஸ்டார்ட் அப்பா இருக்கிறவங்க ஒரு லிஸ்டட் கம்பெனியா மாறும்போது அதுல ஏதாவது அவங்களுக்கு அந்த டிரான்ஸ்மிஷன்ல சேலஞ்சஸ் இருக்குமா sir?
I think compliance levels change.
Okay.
நீங்கள் வந்து லிஸ்டட் கம்பெனி ஆகும்போது டிஸ்க்ளோசர்ஸ் வந்து வேறு மாதிரி இருக்கும். அண்ட் லிஸ்டட் கம்பெனி அந்த ரிசல்ட்ஸ் வந்து கட்டாயம் பப்ளிஷ் பண்ண வேண்டிய கட்டாயங்கள், மேனேஜ்மெண்ட் ஸ்டைலில் அந்த மாற்றங்கள் வந்து probably more adherence to compliance தான். ஆஸ் you grow, பெரிய பெரிய ஒரு கம்பெனி ஆகும்பொழுது compliance requirements become that much more stringent and fulfilling that compliance, அது செபியாக இருக்கட்டும், என்எஸ்சியாக இருக்கட்டும், பிஎஸ்சியாக, வாட்எவர், எந்த ஒரு கம்ப்ளையன்ஸ் ரிக்குவயர்மெண்ட்டுமே கொஞ்சம் இன்னும் ஸ்ட்ரிக்டாக ஸ்ட்ரிக்டாக பார்க்கின்ற ஒரு இதுவாக தான் இருக்கும்.
Okay.
ஏன்னா ஒவ்வொரு லெவலில் டிஃபால்ட் வரும்போது ஃபைன் வரும். It fines you, right? So ஒரு டேட்டை மிஸ் பண்ணால் அதுக்கு ஒரு ஃபைன், டிலே பண்ணால் அதுக்கு ஒரு ஃபைன், இத்தனை கம்ப்ளைண்ட்ஸ் வந்து இத்தனை நாளுக்குள்ளே நீ சால்வ் பண்ணல அதுக்கு ஒரு fine. So these things become very strict as you go higher. அந்த மாதிரி சேஞ்சஸ் தான் வருமே தவிர I don't think அதுக்குள்ளே ப்ரிப்பரேஷன் பண்ணியிருப்பாங்க. இல்லை, ஐபிஓ வரதுக்கு முன்னாலே இந்த கேம் ஃபுல்லாக தெரிஞ்சுட்டு தான் இதுக்குள்ளே வருவாங்க. And I think people should be well prepared for that.
Thank you sir. Thank you so much.
Thank you so much.